Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான sundal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் ஈவினிங்கில் இந்த மாதிரி ஒரு sundal சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தி. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியிலலாம் விரதம் இருக்கும் போதும் ஏதாவது ஒரு sundal டெய்லி அவிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி பெண்களுக்கு ஹெல்த்தியான இந்த சுண்டலில் verkadalai sundal ரொம்பவே நல்லது. வேர்க்கடலையை அவிச்சு சும்மா சாப்பிடணும், ஒரு மாதிரி டெய்லி போர் அடிச்சிருச்சுன்னா கொஞ்சமாக வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் பூ, வத்தல் தூள் ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக லெமன் சாறு விட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தி. பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த verkadalai sundal. இதில் நீர் கட்டிகள் இருந்தாலும் அதெல்லாம் குறைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா இளமையை வச்சுக்கிறதுக்கும் இந்த sundal ரொம்ப நல்லது. நல்ல இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது, மூளை வளர்ச்சியும் நமக்கு தூண்டக்கூடியது, நல்ல ஆரோக்கியமாக ஞாபக சக்தி இருக்கிற மாதிரி ஒரு சுண்டல்னால் அது verkadalai sundal தான். மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடியது. பெண்களுடைய ஹார்மோன் வளர்ச்சியில் இயல்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது தான் இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை நம்ம அவிச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. kadala paruppu sundal எடுத்துக்கிட்டாலும் ரொம்பவே நல்லது தான். இதில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. கடலைப்பருப்பை அவிச்செடுத்து அப்படியே சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் கடலைப்பருப்பு வாயுங்கிறதுனால நான் கடுகு, வத்தல், பூண்டு தட்டி போட்டு தாளிச்சுக்கிறேன். நல்லா கருவேப்பிலையும் ஆட் பண்ணி தாளிப்பை ரெடி பண்ணும் போது நல்லா மணமாக இருக்கும். இது கூட நம்ம அவிச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பையும் தட்டி தேங்காய் பூ, விருப்பப்பட்ட வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கடலைப்பருப்பும் நம்மளுடைய முக அழகெல்லாம் நல்லா பராமரிக்கும். நம்ம ஃபேஸ் பேக்காக கூட கடலைப்பருப்பை அரைச்சி போடுவோம். அதுக்கு நல்லா டெய்லி உணவில் எடுத்துகிட்டு வரும்போது ஹெல்த்தியானது. பெண்கள் தன்னை பாதுகாக்கிறதுக்கு கிச்சன்லேயே கடந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு சத்தான ஒரு உணவையும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவுமே வேர்க்கடலை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பைக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு sundal ரெசிபினா அது verkadalai sundal தான். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.